இதன் பிறகு நீங்கள் ஆளப்போகிறப்பா. ஐயோ, மொனியில பட்டுச்சு.
புறப்படுங்க.
அடகனே, என்ன சொன்னாவன்?
ஏய்,
என்ன சொன்னாவன்?
ஓடா ஓடி ஓடி ஊரா முண்டி சேர ஓடிய காலையில அம்பகத்துல 700 ரூபாய் புடிச்சிருவாங்க வச்சாரு.
ஏன் எனது திருக்கரத்தால்
மணி முடிச்சார தகுதி இல்லையா?
என்ன சொன்னான்னு கேட்கலையா?
என்ன சொன்னா?
தெரியலையா?
என்ன சொன்னாவன்? ஏய், சொல்ல விட
பாப்பா
ஏய்,
ஒரு ஒட்டச்சிறுவன் என்ன பத்தி என்ன சொன்னவன்?
என்ன சொன்னவன்?
இல்ல பொம்முன்னு இரு.
என்ன சொன்னா?
ஒன்னும் இல்ல, சும்மா எறும்பு கடிக்கிற மாதிரி
ஏய்,
வரம்போ
இருக்கான் தான்.
நானா வேலைக்காரன்?
டேய்,
நானா வேலைக்காரனே? சொல்லலாமா? சொல்லலாமா?
வா போல மாட்டேங்கிறே.
ஏய், விட மாட்டேன் அவர்களை. இந்த நாட்டில் அவரை வாழ விட மாட்டேன்.
பகையாளி குடும்பத்தை ஒரு பள்ளத்தை எடுத்தா, ஒரு விளக்கு அணைத்தா, ஒருத்த வீட்டு தாலி அறுத்தா.
உறவாடி கிடக்க வேண்டும். வேட்டை காணலாம். மறு விளக்கு
சந்திக்கிறவன்.
அம்மா இளவரசி அம்மா,
ஐயோ, இவ கசவத்தெல்லாம் போடுறடா.
செஞ்சி மலை மேல அக்கா குஞ்சு வித்தா
ஐயோ மாங்கொத்தி,
மாங்கோத்தா
மாங்கொத்தி,
எங்க சோறு ஒருத்த ஐயா?
வீட்டு வாசலுக்கு வெளியில சொல்லுவாங்க, அதை சொல்லி வச்சாங்க.
எல்லாம் காங்கிரீட் போட்டுக்கிறாங்க, சொல்ல முடியாது.
ஐயோ, என்னால வலி தாங்க முடியலடா, எனக்கு வலிக்குதுடா, எனக்கு வலிக்குதுடா, எனக்கு வலிக்குது.
எப்படியா முண்டை என்ன வலிக்குது?
ஐயோ டே மாங்கொத்தி, எனக்கு அடி வயிறு விட்டு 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 வலிக்குதுடா.
கோழிக்கறி வாரி செனாரதன்னு சொன்ன கேட்டியா? துண்ணுட்டு வயிறு
இங்க பாருடா.
ஏய் சி, அவங்கிட்ட காட்டுவேன்.
வந்துச்சுடா, வந்துச்சு வந்துச்சு, ஐயோ வந்துச்சுடா
என்னது? ஏ வரலடா, ஏ வரலடா, ஏ வரலடா, ஏய் வரலடான்ற.
வந்துச்சுடா. நீ ஒன்னா போய் பார்த்தாயா? அவளை மட்டும்
ஏய் நீ வந்துச்சுன்றா அவன் வரலான்றா, நீ வந்துச்சுன்றா உன்னை பொறுமை
ஏய், என்ன வந்துச்சு என்ன வரல?
அம்மா வந்துட்டாங்கன்ற.
வரலன்றா.
அவன்
டேய் வரலடா.
வந்துட்டாங்கடா.
அட உன் தாக்கா இருக்க வரலடான்ற.
உனக்கு எப்படி தெரியும்?
டேய்
நான் தான் போய் பார்த்துட்டு வந்தேனா?
என்னத்தை பார்த்த?
நான் பார்த்தேன்.
ஐயோ
ஐயோ
இங்க பாருடா, என்னுடைய ஆடைகள்லாம் ஈரமாயிடுச்சு. நீ சொல்லுடி தேவி, தேவி சொல்லுடி.
அம்மா ரத்தம் ரத்தமா வருது.
ஆமாண்டா.
குத்தி அதனா குத்திச்ச
குச்சி குத்தல, மாடு கட்டுறதுக்கு கடப்பாறை நட்டு வச்சிருந்தாங்க, அது குத்திருச்சு.
அழுவாதம்மா.
போடு. ஏண்டா இங்க ஓடி வாங்க, அம்மாக்கு என்ன தெரியும்?
பையன் லோடு ஏத்துறதுக்கு வண்டி ரெடி பண்ண.
வாடா. என்ன பண்ற? ஏய் என்ன பண்ற?
வலிக்குதுன்னாங்கல்ல, தேய்ச்சி விட போனேன்.
அதனால நீ என்ன பண்ண போற? என்ன எங்க தேய்ச்சி விடுவ? போடா அப்படி.
ஏண்டா?
ஏய் ஐயா
அம்மா செல்ல பொண்ணா என்ன இதுக்கு பாடுறா?
ஆடைகள்லாம் ஈரமாயிடுச்சுடா.
போறியா? அவன் கூட போ.
ஏய் என்னதான் ஆச்சு?
ஏய்
என்ன
ஏண்டா?
அப்படியே ஒரிஜினல் மாதிரியே நடந்துருக்கு. பையன் இதுக்கு தான் கம்பெனிக்கு வந்தான் போல.
என்ன பண்ற? ஏய் என்னடா பண்ற?
இதுதான் திருச்சி வச்சு.
என்ன பண்ண? என்ன பண்ண?
ஓ என்னடா இது?
மோட்டர் காயில் போயிட்டு
ஏண்டா?
ஏய்
அம்மா வந்திருக்கிறாங்க, வந்திருக்கிறாங்க,
இதான் வந்துச்சு தான் நானும் சொல்றேன்.
ஏய் அம்மா
பெரிய மனுஷா இருக்கிறாங்க.
படாலு குத்துலுவேன். அவங்க அண்ணனுக்கு ரெண்டு பேரும் இல்ல,
என்னப்பா? ஏய் என்ன புளிய மரம்?
டேய்
ஏண்டா அம்மாக்கு என்ன தெரியுமா? அம்மா வயசுக்கு வந்துட்டாங்கடா.
வயசுக்குன்னு வந்துட்டாங்களா?
வயசுக்கு வரல, வாரின்னு வந்திருக்கிறாங்க. கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைஞ்சிருக்கிறாங்கடா.
அப்படின்னா அல்ல.
வீட்டுக்கு தூரம். என்ன நடக்குதுங்க?
அம்மா எப்படி எப்படி அம்மா சக்கரவள்ளி
என்ன போட்டு
முந்தா நாள் வானோ தூறல் போடும் நேரம்
அது எப்படி எப்படி
ஊதா பூவை போலே நீயும் உட்கார்ந்தாயி ஓரம். அது எப்படி எப்படி நீ சம்மந்தது எப்படி அப்படி.
சமைச்சது? எப்படி எப்படி எப்படி?
கன்னி பருவனைக்கு மங்கை பருவம் வந்திருக்கிறாங்க.
கன்னிமா கோயில பொங்க வைக்கிறாங்க.
சீக்கிரம் போய் சொல்லுடா, அவங்க அண்ணன் கிட்ட போய் சொல்லு. சீக்கிரம் ஓடி வாடி.
ஐயா,
எங்கடா என் தங்கச்சி?
நான் என்னத்த செணருவேன்?
கனாரு 3 முட்டை, 6 முட்டை, 4 முட்டை வச்சுனா என் தங்கச்சி எங்கடா?
உன் தங்கச்சி மலர் வனத்துல.
மலர் வனத்துல.
ஐயோ எம்மா எம்மா, ஐயோ எம்மா எம்மா.
என்னடா ஆச்சு பாவி? விடு விடு விடுறா விடு. எங்க என் தங்கச்சி? எங்க?
ஐயோ தங்கச்சி, ஐயோ தங்கச்சி, ஐயோ தங்கச்சி,
வாப்பா ஏந்துரு வா. போன மாதிரி வந்து காரணமா பார்த்து வாப்பா.
தங்கச்சி,
ஏந்துரு வாம்மா. எங்கடா என் தங்கச்சி? எங்க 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 எங்கடா என் தங்கச்சி?
அவனுக்கு தான் தெரியும்.
எங்கடா என் தங்கச்சி? எங்கடா பாவி?
அன்பு தங்கை,
அன்பு தங்கை, ஆசை தங்கை, ஒரே தங்கை, ஒப்பந்த தங்கை, பாச தங்கை.
ஐயோ தங்கச்சி, ஐயோ அம்மா தங்கச்சி,
என்னடா ஆச்சு உனக்கு? என்ன ஆச்சு உனக்கு? எங்க என் தங்கச்சி? எங்க எங்க எங்கடா என் தங்கச்சி? எங்க எங்கடா எங்க? உள்ள தேடி பாக்குறானா? எங்கடா என் தங்கச்சி?
மணிய மணியின் ஒளிய
வாடா வாடா இப்படி, வாடா இப்படி.
ஐயா அடிச்ச ஆட்டியே
எங்கடா என் தங்கச்சி? அடா பாவி, எங்கடா? செப்புடா செப்புடா.
நாயா சப்பா
வீந்து முழுங்க. எங்க என் தங்கச்சி எங்க? டேய் நீ தான் செப்புடா.
நான் என்னது சாப்பிடா?
ஏந்திரு ஏந்திரு ஏந்திரு. அடடா அவன் திரும்ப ஏந்திரா ஏந்திரா
பையன் பொம்பளை என்ன அங்கெல்லாம் தடி பாக்குறேன்.
ஏந்திரு ஏந்திரு ஏந்திரு.
பொம்பளை வயசுக்கார கூட சேராதடான்னு சொல்லி
எங்க என் தங்கச்சி எங்க?
அவனுக்கு தான் தெரியும். அவனை கூப்பிட்டு கேளு.
அப்ப நீ ஆயுடா, நீ ஏன்டா ஆயுடா?
தெரியல.
வழக்கு தோற்று
நீ ஆயுடா, நீ ஆயுடா.
செத்துருவேன்டா. நானா இருந்தா
டேய் எங்கடா என் தங்கச்சி? சொல்லுடா, சொல்லு சொல்லு சொல்லுடா சொல்லுடா.
அடிச்சுக்கினே இருந்தா நான் துடைப்பனா
சொல்லு, எங்கடா என் தங்கச்சி?
ஐயா,
ஐயோ தங்கச்சி,
சொல்லுடா.
உங்க அன்பு தங்கை.
அன்பு தங்கை, ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை, பாச தங்கை, பத்து தங்கை, சொல்லுடா. டேய் சொல்லுடா.
ஐயோயோன்றானா அவனுக்கு தான் தெரியும்.
என் மாமனை இப்ப என் தங்கச்சி எங்க சொல்லு.
இது நல்லா சிச்சுவேஷன்.
அவ்வளவுதான்.
தாங்க
இதோட நரம்பு.
முனையில் தான் பட்டு
என்ன மாடலா?
ஜாட்டி முனை வந்து பட்டு விட்டது. வேற எதுவும் கிடையாது, வேற ஒண்ணும் கிடையாது.
ஏய் ஏய், ஓனா தொண்டை வலிக்குது, நான் பார்த்தேன்.
ஏய் சொல்லு, எங்க என் தங்கச்சி சொல்லு, சொல்லு.
ஐயா, மலர் வனச்சோலையிலே உன் தங்கை முத்தழகி
மலர்வன சோலையிலே என் தங்கை முத்தழகு என்னடா ஆச்சு?
வந்ததுல இருந்து அந்த ஐயோ ஐயோ தான் சொல்றாங்க தவிர
வேற எதுவும் சொல்லாம
ஐயோயோ
சொல்லு, எங்க என் தங்கச்சி சொல்லுடா, சொல்லு. என்ன அது பண்ணாது, என்ன பண்ணாடா அது போட்டு அமுக்குற.
சாப்பிடுறா சாப்பிடுறா.
அவர் அன்னதானம் போட்டுக்காங்க, சாப்பிடணும்.
என்ன சாப்பிடுறான்? என்ன சாப்பிடுறான்? ஏந்திரா. என்ன
கங்கை கரை
எங்கடா என் தங்கச்சி மலர்வன சோலையில் என்ன ஆச்சு?
மலர் வனச்சோலையில் தோழி பெண்களுடன் விளையாடும் பொழுது துரியோதனா,
மலர்வன சோலையிலே தோழி பெண்களுடன் விளையாட பொழுது யார்
கேட்டு வாங்குற ஆள் யாருன்னா அவன் ஒரு ஆளு தான்.
சொல்லுடா.
ஐயோ ரத்தமா
ரத்தம் ரத்தம் என்ன ரத்தம்?
நான் தான் போல கேட்டு வாங்குற ஆளு.
என்ன அடிபடிச்சடா பாவி?
இல்லைங்க, அடிபட்டா கூட பரவாயில்லையே.
வேற என்னாச்சு? என்னடா ஆச்சு? ஐயோ
தூக்கி வளர்த்த அருமத்தன்
என் மாமனுக்கு பாடு கைது. என்னடா ஆச்சு என் தங்கச்சிக்கு?
ஒன்னே ஆகலைங்க. மலர் வனச்சோலையில் தோழி பெண்களுடன் விளையாடும் பொழுது கேட்டாயோ செய்தி ராவணா.
மலர்வன சோலையிலே தோழி பெண்களுடன் விளையாட பொழுது ராவணா என் மகன ராவணா துரியோதனா சொல்லுடா.
நாய் வர கொள்ளுது, நாளைக்கு சொல்றேன்.
ஏய் சொல்லுங்க.
உங்க
ஐயோ தங்கச்சி நாய் நாய் கடிக்குது. ஐயோ ஐயோ நாய் தங்கச்சி நாய் கடிச்சிச்சுடா.
தங்கச்சி நாய் கத்திச்சு.
வாடா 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 வாடா.
மலர் வனச்சோலையில் விளையாடும் பொழுது உன் தங்க வயசுக்கு வட்டா.
ஐயோ ஐயோ ஐயோ. சொல்லு வாங்க.
வாங்க போ
Good morning sir.
அமைச்சரே, கேள்விப்பட்டீர்களா? என் தங்கை கன்னி பருவம் இங்கே மங்கை பருவம் அடைந்து விட்டால் என் மனமும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது.
கேள்விப்பட்டு
அதனால் என் நாடே விழா கோலமாக இருக்க வேண்டும்.
அப்படியா?
மாவிலை தோரணம், மங்கள வாத்தியம் தாம் தாம் என்று முழங்க வேண்டும்.
அத்தனை ஏற்பாடும் நானே செய்து கொடுக்கிறேன்.
வரும் வெள்ளிக்கிழமை என் தங்கைக்கு மஞ்சள் நீராட்ட விழா சீரம் சிறப்போடு செய்துவிட வேண்டும்.
சிறப்போடு இருக்கும்.
யார் தலைமையில் நடக்க வேண்டும்?
அமைச்சர் தலைமையில்.
அந்தடா.
அதற்காகத்தான் அமைச்சர் காத்துக் கொண்டிருக்கிறார்.
அப்படியா அமைச்சரை, நான் புறப்படுகின்றேன்.
புறப்படுங்கள், புறப்படுங்கள், புறப்படுங்கள்.